தடுப்பணைகள் சேதமடைந்து உள்ளதால் பருவமழையின் போது தண்ணீரை தேக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக விவசாய சங்க தலைவர் வேணுகோபாலுடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டத்தின் ஊரக பகுதிகளில் விவசாய நிலத்தடி நீர் மேம்பாட்டுக்காக ஒவ்வொரு ஊராட்சி பகுதிகளிலும் அரசால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய தடுப்பணைகள் தற்பொழுது பெரிய அளவில் சேதமானது ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மழை காலங்களில் நிலத்தடி நீரை சேமிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த தடுப்பணைகள் தற்பொழுது சேதமானதால் பெரிய அளவில் விவசாயிகளுக்கு அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பேசுவதற்காக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் நம்மிடையே இருக்க, அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கம். இப்போ இந்த தடுப்பணைகள் வந்து சேதமானதுனால விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்கும்?
இப்போ இது இது வரைக்கும் இல்லாமல் இந்த வருஷம் மழை வந்து எதிர்பாராத விட அதிகமாக மழை பெஞ்சிருக்குது. ஆனால் இந்த மழை தண்ணியை வந்து பல இடங்களில் நம்ம சேமிக்க முடியாமல் போயிடுச்சு. காரணம் வந்து இந்த மாதிரி த தடுப்பணைகள் எல்லாம் ஓட்டையாக இருக்குது, உடஞ்சிருக்குது, இல்லை விரிசல் ஏற்பட்டிருக்குது. இதை வந்து நான் ச நல்ல முறையில் கட்டியிருந்தால் அந்த மாதிரி ஆயிருக்காது. இப்போ வந்து இனியாவது வந்து அதை உடனடியாக இது மழைக்கு முன்னாலே சரி சரி செஞ்சுருக்கணும். ஏற்கனவே உடஞ்சதில் சரி பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. இப்போ இனியாவது வந்து உடனடியாக இந்த உடஞ்சி போனதை, ஓட்டையானதை, இந்த விரிசல் ஏற்பட்டது உடனடியாக சரி செய்யணும்னு விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
அதே மாதிரி அது கடந்த ஆட்சி காலத்துலலாம் வந்து இந்த தூர்வாரப்பட்ட பணிகளெல்லாம் நடந்துச்சு. இப்போ சமீப காலமாக இந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் ஈடுபடாதனால அந்த நீர்வழி தடங்களெல்லாம் கூட அடைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சிக்கலாக இருக்கும்?
இப்போ நிறைய இடத்துல இந்த த இந்த நீர் தண்ணி போகக்கூடிய வாய்க்காலில் இந்த செடி கொடியெல்லாம் புதரண்டி தண்ணி திசை மாறி நீர்வழிப்பாதையே மாறி போய் அந்த விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துலையும் மக்கள் வசிக்கிற குடி குடியிருப்பு பகுதியிலலாம் போக இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இந்த இந்த மழையில் நடந்திருக்குது. ஆகவே இது வந்து உடனடியாக தூர்வார பணியும் உடனே செய்யணும். எப்படி இந்த உடஞ்ச குட்டைகளை செய்கிற மாதிரி அந்த செடி கொடி புதர்களெல்லாம் ஆக்க அப்புறப்படுத்தணும். இல்லைன்னா இது இன்னும் எதிர்காலத்தில் ரொம்ப அதிக பிரச்சனை உருவாக்கும்.
இப்போ இதனால் நிலத்தடி நீர் மட்டம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்?
கண்டிப்பாக இப்போ பிரயோஜனமே இல்லையே. இப்போ குட்டை தேங்குற இடத்துலலாம் நிலத்தடி நட்டு மட்டும் உயர்ந்திருக்குது. ஆனால் இந்த மாதிரி உடஞ்சி போனால் தண்ணி வீணாக போனால் அங்கே எங்கே தண்ணி இருக்கும்? நிலத்தடி நீர் உயராது. இது ப வேஸ்ட்டு. அதனால் உடனடியாக பண்ணணும் இது.
கோவை ஊரக பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஊராட்சியிலும் ஐம்பதுலேருந்து நூறு தடுப்பணைகளை எதிர்பார்க்க முடியும். ஆனால் தற்பொழுது அதில் ஒரு நாற்பது சதவீதம் அளவுக்கு உடைப்பு மற்றும் விரிசல் போன்றவை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிலத்தடி நீர் மட்டம் இதனால் பயனற்று போகக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் இதனை உடனடியாக கள ஆய்வு மேற்கொண்டு உடைப்பு ஏற்பட்டு மற்றும் விரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடுப்பணைகளை கண்டறிந்து அதனை சீரமைக்கவும் புதிதாக தடுப்பணைகளை கட்டவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.